ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம சென்னையிலேருந்து செங்கல்பட்டு போகிற வழியில் இருக்கிற சிங்கப்பெருமாள் கோவில் அப்படிங்கிற ஊரில் இருக்கிற பாடலாத்திரி நரசிம்மர் கோவிலுக்கு போக போகிறோம். நாங்கள் காலை 7 மணிக்கெல்லாம் அங்கு சென்றபோது சற்று மழை தூறிக்கொண்டிருந்தது. அங்கு வலை விற்று கொண்டிருந்த இந்த அம்மா தாயாருக்கு வலை வாங்கி சாற்றுங்கள், மிகவும் நல்லது என்றார். அதனால் வலைகளும் வாங்கி கொண்டேன். இந்த கோயில் பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு குடைவரை கோயில். முன்னொரு காலத்தில் ஜபாலி மகரிஷி இந்த குகைக்குள் அமர்ந்து பகவான் நரசிம்மரின் தரிசனம் வேண்டி கடுந்தவம் புரிந்தபோது ஒரு பிரதோஷ வேளையில் ஹிரண்யகசிபுவை கொன்றபோது இருந்த அதே அளவு உக்ரத்துடன் கடுமையாக சிவந்த கண்களுடன் மலை போன்று பிரம்மாண்டமான உருவத்துடன் காட்சியளித்தாராம். பாட்டலம் என்றால் சிவப்பு, ஆத்ரி என்றால் மலை. அதனால்தான் இந்த க்ஷேத்திரத்துக்கு பாடலாத்ரி என்ற பெயர் உண்டு. எல்லா கோவில்களும் போலில்லாமல் இங்கு நரசிம்மமூர்த்தி வலது காலை மடித்து வைத்து இடது காலை கீழே தொங்க போட்டு அமர்ந்திருக்கிறார். கையில் சங்கு சக்கரத்துடன் திரிநேத்திரதாரியாய் அமர்ந்திருக்கும் இந்த நரசிம்மரை காண கண்கோடி வேண்டும். இங்கு அருகிலேயே அகோபிலவள்ளி தாயாரும் ஆண்டாள் தாயாரும் தனித்தனி சந்நிதியில் அருள் பாலிக்கிறார்கள். இங்கு நரசிம்மமூர்த்தி மலை ரூபத்திலேயே முதலில் காட்சியளித்ததால் இந்த மலையை பிரதட்சணம் செய்வது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. பௌர்ணமி தினங்களிலும் பிரதோஷ நாட்களிலும் இங்கு நிறைய பக்தர்கள் கிரிவலம் செய்கின்றார்கள். ஒரு காலத்தில் இந்த மலையே சிவப்பு நிறத்தில் தான் இருந்ததாம். அதனால் இதற்கு செங்குண்டம் என்று கூட பெயர். காலப்போக்கில் பல இயற்கை சீற்றங்களின் பாதிப்பினாலும் பருவநிலை மாற்றங்களாலும் இதன் நிறம் இப்பொழுது கருமையாக மாறிவிட்டது என்கிறார்கள். இந்த மலையின் பின்பக்கம் உள்ள அழிஞ்சல் என்கிற மரம் மிகவும் விசேஷமானதாகும். திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் இந்த கோவிலுக்கு வந்து தாங்கள் அணிந்திருக்கும் உடையிலிருந்து ஒரு ஈரிழை நூல் எடுத்து இந்த மரத்தில் கட்டி மனமாற பிரார்த்தித்து கொண்டால் அவர்களது வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும் என்கிறார்கள். வேண்டுதல் நிறைவேறியவுடன் இங்கு வந்து நரசிம்மருக்கு திருமஞ்சனம் செய்வதும் வழக்கமாக உள்ளது. இந்த கோவில் நவக்கிரகங்களில் சனி பகவானுக்கு உண்டான ஸ்தலமாக கருதப்படுகின்றது. ராகு செவ்வாய் தோஷம் இருப்பவர்களும் இந்த கோவிலுக்கு வந்து பிரார்த்தனை செய்கின்றார்கள். இந்த கோவிலில் கிரிவலம் செய்வதற்கு மிகவும் வசதியாக இப்பொழுது படிக்கட்டுகள் எல்லாம் கட்டி மிகவும் சுத்தமாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. நாங்களும் பகவான் நரசிம்மரை நன்றாக வேண்டிக் கொண்டு கிரிவலம் வந்தோம். இந்த கோவிலில் உள்ள இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இந்த கோவிலின் பிரசாதமான மிளகு தோசை. இந்த தோசைக்கு தொட்டுக்கொள்ளவென்று ஸ்பெஷலாக ஒரு பொடியும் உண்டு. அந்த தோசையின் மேல் இந்த பொடியை தடவி தருவார்கள் பாருங்கள். ஆஹா, அபாரமான ருச்சி. நீங்கள் அதை சாப்பிட்டு பார்த்தால்தான் உங்களுக்கு புரியும். என்ன இருந்தாலும் பகவானின் பிரசாதம் அல்லவா, ருசியாக இல்லாமல் என்ன செய்யும்? யான் பெற்ற இன்பம் பெருகையும் வையகம் என்று அதை பற்றியும் நான் உங்களுக்கு சொல்லிவிட்டேன். பகவான் நரசிம்மரின் அற்புத தரிசனம் கிடைத்த மன நிறைவோடு அங்கிருந்து கிளம்பினோம். சென்னையிலிருந்து 45 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோயில் உள்ளது. கட்டாயம் அனைவரும் சென்று பகவான் நரசிம்மரை தரிசித்து அவரது அருளை பெறுங்கள். இதே போன்று சிறப்பு வாய்ந்த இன்னும் ஒரு புராதனமான கோவிலில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Uma Venkat. பாய்.